அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு previous year question paper ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் பதினெட்டு நடந்த paper one morning session paper one அதோட கொஷின் இங்கிலீஷ்லாம் பார்க்க போகிறோம். A thing of beauty is an excerpt from dash. John Keats Endymion, a poetic romance. Last வீடியோலையும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பேப்பர் டூவிலையும் இந்த மாதிரி எக்ஸப்ட் கேட்டிருந்தாங்க. இப்போது பேப்பர் ஒன்லேயும் கேட்டிருக்கிறாங்க. Which of the following word starts with the alveolar sound? எழுத்துக்கள் பிறக்கும் அந்த இடத்தை பொறுத்து இங்கிலீஷில் சவுண்டை வந்து வகைப்படுத்துகிறாங்க. நம்ம வந்து தமிழில் மேல் அன்னம், கீழ் உதடு, அந்த மாதிரி அந்த உறுப்புகளை வச்சு நம்ம எந்தெந்த எழுத்து எங்கெங்கே வருதுன்னு படிச்சிருப்போம். அதே மாதிரி இப்போ அல்வெலார் சவுண்ட் அப்படின்றது பார்த்தோம்னா டங்க் வந்து அன்னத்தை தொட்டு சொல்கிறது. அதில் வந்து என்னென்ன வருது அப்படின்னா ட், டு, ஸ், ஸ், ந, இ, ர் இதெல்லாம் வந்து அல்வெலார் சவுண்டு. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து ரெஃப்யூஸ். இது இல்லாமல் இந்த மாதிரி இருக்கா அப்படின்னா பிலாபியல்னு இருக்குது. லிப்ஸ் மட்டும் ரெண்டு லிப்ஸையும் சேர்த்து சொல்கிறது பிலாபியல் இல்லைன்னா பைலாபியல்னு சொல்லுவாங்க. ப், ப, ம் இதெல்லாம் ரெண்டு லிப்ஸுமே இருந்தால் தான் சொல்ல முடியும். அதே மாதிரி லாபியோ டென்டல்னு சொல்லுவாங்க. லோயர் லிப்பு வந்து அப்பர் டீத்தை டச் பண்ணுற மாதிரி ஃப, வ், ஃப, வ் அது ரெண்டும் வந்து லாபியோ டென்டல். இன்கேஸ் இப்போ இந்த வருஷம் வந்ததுன்னா யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக. டென்டல்னு இருக்குது. அது வந்து என்னென்னா டங் டிப் வந்து அப்பர் டீத்தோட பேக்கை டச் பண்ணும். து, து, திஸ், தின் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த இது சவுண்டு வந்து டென்டல். அல்வெலார் அப்படின்றது டங் டிப்பு வந்து மேல் அன்னத்தை தொடுறது, அல்வெலார் ரிட்ஜை தொடுறது. அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. டு, டு, ஸ், ஜ, ந, இ, ர் இதெல்லாம் வந்து அல்வெலார் சவுண்டு. பாஸ்டல் வெலார்னு ஒன்று இருக்குது. அது வந்து டங்க் பிஹைண்ட் அல்வெலார் ரிட்ஜ், அதாவது மேல் அன்னத்தையும் தாண்டி இன்னும் உள்ளே போய் டங்க்கு தொடுறது. ஷ், ஜ் இது ரெண்டும் வந்து பாஸ்டல் வெலார். அதுக்கு இன்னொரு பேர் பெலாட்டோ அல்வெலார்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி நிறைய இருக்குது. பெலாட்டல் இருக்குது. பெலாட்டல்ன்றது எஸ், ஏ, ஏ அந்த சவுண்ட் வந்து பெலாட்டல். ரூஃப் மவுத்தை டச் பண்ணும். அடுத்து வெலார், அது வந்து கு, இங்கு, கு, கு, ங இது மூணு வந்து வெலார். குளோட்டல் இருக்குது. குளோட்டல்னா ஹ், அதாவது அந்த தொண்டையிலேருந்து வர்றது. லாரிங்ஸ், லாரிங்ஸுக்கும் வோக்கல் கார்ட்ஸுக்கும் நடுவில் வந்து ஹ் அப்படின்னு வர்றது குளோட்டல், ஹெச் மட்டும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கேட்டுக்கிட்டால் கூட மனசில் பதியும் இல்லையா, அதுக்காக சொல்கிறது தான். மேபி this time வந்து ஃப, வு லேபியோலென்டல் அது வரலாம். து, து டென்டல் அது வரலாம். இல்லைனா குளோட்டல் ஹ அது வரத்துக்கு கூட சான்சஸ் இருக்குது. எனக்கும் ஜஸ்ட் ஒரு ஐடியா தான். When is the Grandparents Day celebrated? First October. Find out the type of adjective mentioned in the below sentence. There has not been, sorry, there has not been sufficient rain in this year. இதில் வந்திருக்கிற அட்ஜெக்டிவ் என்ன டைப் ஆஃப் அட்ஜெக்டிவ்னு கேட்குறாங்க. சஃபிஷியன்ட் ரெயினே இல்லை, போதுமான அளவு. அப்போ quantity, adjective of quantity.
Choose appropriate preposition. There is unity in diversity among people. மக்களிடையே வேற்றுமையில் ஒற்றுமை உள்ளது. அப்போ among people, among வரும். Which of the following statement is not true? அப்போ எதெல்லாம் ட்ரூன்னு தெரிஞ்சாதான் நமக்கு வந்து எது நாட் ட்ரூன்னு தெரியும். Determiners are followed by a noun. இது வந்து true. Article is one of type of determiner. அதுவும் true. The qualifier all, a lot of are used with both countable and uncountable noun. அதுவும் true. The qualifier fewer is used only with uncountable noun. அதாவது ஃபியூவர்னா கொஞ்சம், அது கவுண்டபிளுக்கே நம்ம சொல்லலாம், அன்கவுண்டபிளுக்கு சொல்ல முடியாது. ஸோ இது வந்து not true. அப்போது டிட்டர்மைனர்ஸ் என்ன, குவாலிஃபையர்ஸ் என்ன, இதெல்லாம் வந்து நம்ம ஒரு இன் டெப்த்தாக இங்கிலீஷில் வந்து போக போக நமக்கு சூப்பராக புரியும். இன் டெப்த்து கூட வேண்டாம், இன்ட்ரெஸ்டிங்காக படித்தாலே நமக்கு வந்து இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். An acrostic poem can be dash. நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேப்பர் ஒன்று. இப்போ நம்ம பார்க்குற கொஷின்ஸ்லேயே பார்த்த எதுலேயுமே சிலபஸில் உள்ள கொஷின்ஸே வரல. ப்ரிப்போசிஷன் இதெல்லாம் வந்து நம்ம சிம்பிளாக செஞ்சுருவோம். இந்த இது கேட்குறாங்க, புக்ஸு எதுலேருந்து வந்துச்சுன்னு கேட்குறாங்க. அப்புறம் வந்து இந்த அஜெக்டிவ் எல்லாமே கூட நமக்கு தெரிஞ்சிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த அக்ராஸ்டிக் போயம்லாம் நம்ம வந்து ஹையர் ஸ்டாண்டர்டில் தான் படிக்கணும். இதெல்லாம் சிலபஸில் கொடுக்கல. விசிட் டிஆர்பி வெப்சைட் பார்த்து அந்த சிலபஸ் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இல்லை, ஆனாலும் கேட்டிருக்கிறாங்க. So the acrostic poem can be dash. First acrostic போயம்னா நமக்கு என்னன்னு தெரியணும். இப்போ இந்த மாதிரி அக்ராஸ்டிக் போயம்னு ஒன்று இருந்தால் அப்போ இன்னொரு டைப்பில் ஏதாவது ஒன்று இருக்கும்ல, அப்போ அந்த டைப்ஸ்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் அதுலேருந்து கொஷின்ஸ் வரும்போது அட்டன் பண்ண முடியும் இல்லையா? இருந்தாலும் இப்போதைக்கு நான் இதை மட்டும் சொல்கிறேன். மிச்சம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் சொல்ல முடிஞ்சால் சொல்கிறேன். அக்ராஸ்டிக் போயம்ன்றது reading downwards to form a word or words. அதில் வந்து ஒரு நாலஞ்சு லைன் இருக்கும். நாலஞ்சு லைன் மீன்ஸ் நம்ம எடுத்துக்கிற தீம். இப்போ நம்ம வந்து ரெயின்னு ஒரு தீம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் லைன் வந்து ஆரில் ஆரம்பிக்கணும், செகண்ட் லைன் ஏல ஆரம்பிக்கணும், தேர்ட் லைன் ஐயில் ஆரம்பிக்கணும், ஃபோர்த் லைன் என்ல ஆரம்பிக்கணும். அப்போ நாலு லைன்லையும் ஆரம்பிக்கிற ஃபர்ஸ்ட் லெட்டர்லாம் டவுன்வர்ட்ஸ் வெர்டிகலாக படிக்கும்போது ஆர்ஏஐஎன் ரெயின் வந்துடும். நம்ம எடுத்துகிட்டு இருக்க தீம் வந்துடும். அதான் வந்து acrostic poem. A notice is a written or printed announcement. Pick the similar meaning for the soccer. Football இது காமன், எல்லாருக்குமே தெரியும் football. And sixes and sevens, a number idioms is used to convey that a person. Idioms கேட்டிருக்கிறாங்க. இதுவும் ரிப்பீட்டடாக வந்துட்டுருக்கு. நம்ம பார்க்குற கொஷின்ஸ் எல்லாமே இடியம்ஸ் சார்ந்தும் கொஷின் வந்துட்டுருக்கு. சிக்ஸஸ் அண்ட் செவன்ஸ்னால் இதுவா அதுவா, அப்போ confused. Which of the following is an example of personic personification? Last வீடியோவில் பார்த்துருக்கோம். நீங்களே ஆப்ஷன் படித்து நீங்களே சூப்பராக கண்டுபிடிக்கலாம். பர்சானிஃபிகேஷன்ன்றது ஒரு பொருள் அல்லது ஒரு திங் அல்லது ஒரு அனிமலுக்கு மனிதர்களுடைய பண்பை கொடுத்து பேசுறது personification. The delicious smell of chocolates invited me to eat them. சாக்லேட்லாம் என்னை சாப்பிடு சாப்பிடுன்னு கூப்பிடுது அப்படின்ற மாதிரி இதான் வந்து personification.
இதெல்லாம் இல்லை சிலபஸில். அப்போ நம்ம சிலபஸும் பார்த்துக்கிறோம். எக்ஸ்ட்ரா நம்ம டென்த்து வரைக்குமே நல்லா தரோ பண்ணிக்கோங்க. அதில் என்னென்னலாம் வருதோ ஒக்காபுலரி டென்த்து இங்கிலீஷ் புக் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு லெசன்லேயும் ஒக்காபுலரியில் பாருங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு. அது மாதிரி டூ you know part பார்த்துக்கோங்க. அதில் வர ஆத்தர்ஸ் நேமு அது எல்லாமே ஃபுல்லாக கவர் பண்ணிக்கணும். வெறுமனே கொஷின் கொஷின் சொல்லி ஆன்சர் சொல்லி அதெல்லாம் அதெல்லாம் நமக்கு படித்தலே கிடையாது. ஒரு புக்கு, ஒரு லெசன், ஒரு பேஜ் எடுத்துக்கிட்டோன்னா அதில் லைன் பை லைன் படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாலே போதுமானது. இப்போ இதை மாதிரி நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்ல, இது இங்கே இருக்கா, அப்போ இதை வந்து பார்த்து வச்சுக்கணும் அப்படின்னு தோணும். ஸோ அந்த வழியில் உங்களுக்கு ப்ரிப்பரேஷன் இருக்கும். Choose correct synonym for the italic word. Italic word வந்து அவுட்ஸ்கட்ஸ் இதில் இருக்குது. அதுக்கு வந்து என்ன சினானிம் கேட்குறாங்கன்னா, I am living in the outskirts of the village. கிராமத்தோட பார்டரில் நான் வசிக்கிறேன். Border answer. A figure of speech that directly compares two things with words such as like and as. இது எல்லாமே நம்ம போன வீடியோவில் பார்த்தா தான் இது சிமில். ஒரு ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் வந்து ரெண்டு ரெண்டு திங்ஸை வந்து கம்பேர் பண்ணும். அப்படி கம்பேர் பண்ணும்பொழுது அதுக்கு வந்து ஆஸ், லைக், சச் அஸ் அந்த மாதிரி வேர்ட்ஸ் வரும்னு சொல்லியிருக்கிறேன். இது சூப்பரான ஒரு டெஃபினேஷன் ஃபார் சிமில் அல்லது ஸ்மீலி அப்படின்னு சொல்லலாம். சிமிலி. மெட்டாஃபரும் சொல்லிட்டேன், அதே கம்பேரிசன் தான். But as, like, such as வராது. பர்சானிஃபிகேஷன் இப்போ தான் பார்த்தோம் ரெண்டு கொஷின் முன்னாடி. அலிட்ரேஷனும் தெரியும். ஒரு லைனில் ஒரு வேர்டு ஆரம்பிக்குது, லவ் அப்படின்னு ஒரு வேர்டு ஆரம்பிக்குதுன்னா first letter L, love and lovely, அந்த மாதிரி எல்லுலேயே வரணும் அந்த வேர்ட்ஸ் எல்லாம். வேறு ஏதாவது ஒன்று சொல்லலாமா? மேன், மேட், மேப், அது மாதிரி வரும்ல. அப்போ எம்லேயே வருது அந்த ஒரு லைனில் இருக்க வேர்ட்ஸ் எல்லாம். அந்த வேர்ட்ஸ் எல்லாம் alliteration words. Choose the correct conju conjunction from the option. இதில் நம்ம காமனாகவே போட்டுடலாம். The train was over crowded, so Binu avoided travelling in it. Choose the sentences with the correct punctuation marks. பாருங்க, கொஷின் டேக்கு கொடுத்து அதில் ஆன்சர் கேட்பாங்க. இப்போ பங்க்சுவேஷனை கொடுத்து கொஷின் டேக்கில் ஆன்சராக கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து Bharathi is a Tamil poet who is also an Indian patriot, isn't he? இதுதான் நாலு ஆப்ஷன்லையும் இருக்குது. நாலு ஆப்ஷன்லையும் இதுதான் இருக்குது. சொல்லப்போனால் ஏவும் சியும் சேமாக இருக்குது. ஆனால் ஏ தான் ரைட் ஆன்சர். ஏன்? அப்போ கொஷின் டேக்கை பற்றி நம்ம இன்னும் வெளி விரிவாக தெரிஞ்சுக்கணும். என்னென்னா கொஷின் டேக் வந்து இது லோயர் கேஸில் ஆரம்பிக்குது, இசன்ட் he. இது அப்பர் கேஸில் ஆரம்பிக்குது. கொஷின் டேக் எப்போவும் அப்பர் கேஸில் ஆரம்பிக்காது, அதனால் இது கிடையாது. அதே மாதிரி கொ இன்னும் கொஞ்சம் பாயிண்ட் சொல்லணும்னா கொஷின் டேக்கில் வரது வந்து ப்ராப்பர் நவுன் சாரி ப்ரோனவுன் மட்டும்தான் வரும். அந்த ப்ரொனவுனும் வந்து மெயின் ஸ்டேட்மெண்ட்டில் இருக்க சப்ஜெக்டை தான் ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி வரும். அது மாதிரி அப்பாஸ்ட்ரபி இங்கே கரெக்டாக இருக்குது, இங்கே அப்பாஸ்ட்ரபியே இல்லை, இது தப்பு.
அதே மாதிரி இங்கே ஃபுல் ஸ்டாப் வரக்கூடாது. இங்கே ஃபுல் ஸ்டாப் வந்திருக்கு, இங்கே ஃபுல் ஸ்டாப் வரக்கூடாது, கமா தான் வரணும். So right answer is this one. Which one can't sail? இதெல்லாம் ரொம்ப பேசிக் கொஷின். யாச்சு, போட்டு, ஷிப் எல்லாம் தண்ணியில் போகிறது தான். ராக் வந்து செயில் பண்ண முடியாது. A reference material which gives students concrete idea about comparing all words with the help of images. Images வச்சு படிக்கிறது பிக்ஷனரி. இது ஒன்று நமக்கு ரிலேட்டடாக வந்திருக்கு. That means paper ஒன்றுக்காரங்களுக்கு ரிலேட்டடான கொஷின் இதான். பிக்ஷனரி அவங்களுக்கு உண்டு. While introducing writing to the beginners, we should start with. இது வந்து ஒன் டு ஃபிஃப்த்துக்கு ஏற்ற மாதிரி பேப்பர் ஒன்றுக்கு ஏற்ற மாதிரி வந்திருக்கு. எழுதுதல் பயிற்சி ஆரம்பிக்கிறதும் முத முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம்? ஸ்ட்ரோக்ஸ் போட்டு கொடுக்கணும் பசங்களுக்கு. Teacher asks the students to record the daily happenings in a notebook. The task will develop dash skill of our student. இதுவும் பேசிக் தான். குழந்தைங்களுக்கு தினமும் நடக்கிறத எழுதுங்க, அப்படி ஒரு டைரி போட்டு எழுதுங்கன்னு சொல்லும்பொழுது அவங்களுக்கு என்ன திறன் வளருதுன்னா writing skill. One who writes a dictionary, dictionary எழுதுறவங்க லெக்சிகோகிராஃபர். அப்போ பிப்ளியோகிராஃபர்னா என்ன, பிப்ளியோகிராஃபர்னா என்ன, ஃபோட்டோகிராஃபர் நமக்கு தெரியும். எனக்கு வந்து இதில் பிப்ளியோகிராஃபர் தெரியும். பிப்ளியோகிராஃபர்ன்றது ஆத்தர் படி, டேட் ஆஃப் பப்ளிஷ்டு படி ஒரு வெரைட்டி ஆஃப் புக்ஸை வந்து அரேஞ்ச் பண்ணி ரிசர்ச்சர்ஸ் அந்த அவங்க ஆர்டர் படி அரேஞ்ச் பண்ணுறவங்க பிப்ளியோகிராஃபர். பெரும்பாலும் லைப்ரரியன்ஸ் எல்லாருமே பிப்ளியோகிராஃபராக இருப்பாங்க. மோரோவர் அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சர்டைன் சப்ஜெக்டில் ஒரு ஃபுல் நாலேஜ் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. A ladder had been placed against a wallனு வரும். இதுக்கு ஆன்சர் வந்து பேக் சைடு இருக்குது. Against a wall. Fortune knocks with its best. இது என்ன நமக்கு தெரியும். அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டாது. ஆக்சுவலாக அது வந்து நம்ம ஒரு மனிதர் மனிதருக்கான பண்பை கொடுக்குறோம். அப்போ இது என்னது? Personification. American English spelling for the word skilful. இந்த அமெரிக்கன் இங்கிலீஷ், பிரிட்டிஷ் இங்கிலீஷ் தொடர்ச்சியாக வந்துட்டுருக்கு. இதில் இங்கே ஒரு எல் கொடுத்தா இங்கே ரெண்டு எல் போட்டுக்கோங்க. இங்கே வந்து ஓஆரில் ஒரு வேர்டு முடியுதுன்னா இங்கே ஓயூஆரில் செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே ஆர்இயில் ஒரு வேர்டு முடியுதுன்னா இங்கே இஆரில் இருக்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அதான் the difference between them. Find out the correct phrasal verb for the underlined word. I need to fend for myself for and for others. I need to fend for myself and for others. இதில் இருக்கிற கரெக்ட் ஃப்ரேசல் வெர்ப் என்னன்னா ஃபெண்ட், டு ஃபெண்ட் அப்படின்றது தான் ஃப்ரேசல் வெர்ப். அதாவது என்னை வந்து நான் ஃபஸ்ட்டு என்ன பார்த்துக்கணும், அப்புறமா தான் மற்றவங்களை பார்த்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி தற்காத்து கொள்ளுதல் அந்த மீனிங்கில் வருது. இதுக்கு ஆன்சர் வந்து look after. Select the option that correctly form the second pair similar to the first pair. Lion ஃபாரஸ்டில் இருக்குது, வாட்டர் எங்கே இருக்கும்? ஃபஸ்ட்டு வாட்டர்னா என்ன நமக்கு தெரியணும். வாட்டர் அப்படின்றது நீர் நாய், அது எங்கே இருக்கும்னு நமக்கு தெரியும், water.
And itinerary is a dash. Itinerary அப்படின்றது பயணம், ஒரு ஒரு ட்ராவலிங் போகிறோன்னா அதுக்கான திங்ஸ் எல்லாம் நம்ம வந்து டீட்டெயிலாக பிளான் பண்ணி வைக்கிறது. Detailed plan of journey. Pick out the American English for the word lift. இதுக்கு ஆன்சர் வந்து elevator. I loved Ophelia, forty thousand brothers could not with all their quantity of love make up the sum. Write down the figure of speech employed in the above lines. இது வந்து ஒரு விஷயத்தை ரொம்ப மிகைப்படுத்தி சொல்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலாக இது என்னென்னா வில்லியம் ஷேக்ஸ்பியர் எழுதின ஹேம்லெட் அப்படின்ற ஒரு நாடகத்தோட ஒரு பார்ட்டு. அதில் வந்து ஒஃபிலியாவை பார்த்து, ஒஃபிலியாவோட கல்லறையில் வந்து ஹேம்லெட் சொல்லுவார், நான் வந்து ஒஃபிலியாவை லவ் பண்ணேன், நாற்பதாயிரம் சகோதரர்கள் கொடுக்குற அன்பை விட அன்பை விடவும் என்னோட அன்பு அதிகம், அதை வந்து சமன்படுத்த முடியாதுன்னு மிகைப்படுத்தி அவர் சொல்கிற மாதிரி. இது நான் ஆக்சுவலாக உங்களுக்கு சர்ச் பண்ணி தான் சொல்கிறேன். அதை மாதிரி மிகைப்படுத்தி அவரோட அன்பை வந்து ஹேம்லெட்டை மிகைப்படுத்தி சொல்கிறதால இது வந்து ஹைப்பர்போலி. ஆக்சிமோரான்னா என்னன்னு தெரியும், நான் ஆல்ரெடி இதுலலாம் சொல்லியிருக்கிறேன். ரெண்டு முரண்பட்ட விஷயங்களை பற்றி சொல்கிறது ஆக்சிமோரான். இப்போ புதுசாக இதில் வந்து எபிகிராம் வந்திருக்கு, ஆன்டிதீசிஸ் வந்திருக்கு. இது ரெண்டுமே என்னன்ட்டு நெக்ஸ்ட் டைம் டைம் இருந்தால் வீடியோவில் சொல்கிறேன், ப்ரிப்பேர் பண்ணி சொல்கிறேன் கண்டிப்பாக. The camel has long eyelashes to dash protected from sandy winds. இது வந்து சிக்ஸ் செவன்த்தில் சோஷியல் சயின்ஸில் இருக்குது, நம்ம ஃபோர்த்து ஃபிஃப்த்தில் கிடையாது. ஆக்சுவலாக ஒட்டகத்துக்கு வந்து நீண்ட கண் இமைகள் இருக்கும், அது மூடுற மாதிரியும் இருக்கும், அந்த புழுதியிலேருந்து தன்னை த பா பாதுகாத்து கொள்றதுக்காக இருக்கும். Pick out the correct noun form of the underlined word. Birbal is known for his wisdom. இது வந்து நவுனு. என்ன டைப் ஆஃப் நவுன் அப்படின்னு கேட்குறாங்க. கலெக்டிவா, அப்ட்ராக்டா, ப்ராப்பராக, காமனா அப்படின்னு பார்த்தா அப்ட்ராக்ட் நவுன். ஏன்னா விஸ்டம்ன்றது நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு கருத்து பொருள், அறிவார்ந்த அறிவு கூர்மை உள்ள புத்தி கூர்மை இல்லை, அது வந்து அப்ட்ராக்ட் நவுன். ஸோ இதோட இந்த இங்கிலீஷ் முப்பது கேள்வியும் முடிஞ்சிருக்கு. ஓரளவு நமக்கு ஒரு நாலேஜ் கிடச்சிருக்கும். தொடர்ந்து வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஒரு படிக்கிற டைம் தான், நீங்கள் படிக்கிற மாதிரி கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். கண்ணாப்பின்னான்னு எல்லாத்தையும் போ போகிற போக்கில் சொல்லாமல் நம்ம கொஷின்ஸ் எடுத்து கரெக்டான ஆன்சர்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன்ஸோட கொடுக்குறதால உங்களுக்கும் ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ் யாராவது எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ப்ரிப்பேரிங் ஃபார் the எக்ஸாமையும் தாண்டி நாம் வந்து இதுலேருந்து நம்ம நாலேஜ் கெயின் பண்ணிக்கிறோம். ஸோ அதுக்காகவும் நீங்கள் வந்து இதை பயன் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much.